கும்பகோணத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கைது செய்ய முயன்றபோது காவல்துறைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கும்பகோணத்தில் அதானி விவகாரம் தொடர்பாக அண்மையில் அறிக்கை வெளியிட்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை அவரது இல்லத்தில் அதானி சந்தித்ததாக கூறியிருந்தார். இந்த ரகசிய சந்திப்பு குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடம் ராமதாஸின் அறிக்கை தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவருக்கு வேறு வேலை இல்லை, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் பதிலளித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை அநாகரிகமாக பேசியதற்கு மு.க.ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் மு.க.ஸ்டாலினின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தும் காந்தி பூங்கா அருகே மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மு.க.ஸ்டாலின் புகைப்படத்தை கிழித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்ய முயன்றபோது காவல்துறைக்கும் பாமகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை குண்டுகட்டாக தூக்கி சென்று வேனில் ஏற்றி கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது.